உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு நீங்க ஈடுபடுறது மனதிற்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் நிம்மதி செஞ்சீங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில சிக்கல்களை நீங்க கண்டிப்பா தவிர்த்தள்ளக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பா. ஒரு அருமையான திங்கட்கிழமையின் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனின் பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட சிறப்பாக செல்வங்களை எய்திட இன்றைய தினம் இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கு இன்னைக்கு நாம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன நல்ல நன்மைகள் நமக்கு காத்திருக்கு, அனைத்து விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்யலாம் இந்த வீடியோவில். நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி விடுங்க. எனவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமா தான் எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனும் நல்ல ஒரு எனர்ஜியும் கிடைக்குங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நண்பர்களே. இன்றைய தினம் இரண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நல்ல நன்மையை தருங்க. அனைத்து வயதினரும் அனைவரும் முருகன் வழிபாடு இன்றைய தினம் செய்யலாம். நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. கிருத்திகை விரதம் இருப்பவர்களும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும்பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் புதனுடன் இணைந்து காணப்படுதுங்க. அதனால இன்றைய தினம் முதல் உங்களுக்கு இன்னும் இரண்டரை நாட்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. எனவே இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருந்தீங்கன்னா மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு இன்பமான நாளாக கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமங்கிறதுனால நீங்க புதியதாக எந்த விதமான காரியங்களிலும் ஈடுபட வேண்டாம். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க வழக்கமா செய்யற காரியங்களை எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதுல எந்த கவலையும் கிடையாது. புதிதாக நீங்கள் மனக்குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எந்த விதமான குழப்பங்கள் இருந்தாலும் சற்று ஆறப்போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த விதமான கடுஞ்சொற்களையும் சில தகாத வார்த்தைகளையும் யாரையும் யாரிடமும் நீங்கள் கூறிவிட வேண்டாம். அதே போல மற்றவங்க இன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப நயமா பேசுவாங்க. சில விஷயங்கள்ல உங்களுக்கு பணத்தை வந்து முதலீடு பண்ண சொல்லுவாங்க, அல்லது கடன் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க, அல்லது ஜாமீன் கையெழுத்து போட சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எதுலையுமே இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்கு நீங்கள் தள்ளி இருப்பது நல்லதுங்க. யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம் மிகப்பெரிய பணம் சம்பந்தமான விஷயம் அப்படின்னா கண்டிப்பா அதை இரண்டு நாட்கள் தளித்து கழித்து நீங்கள் செய்யலாம். அதனால கொஞ்சம் தள்ளி போறது நல்லதுங்க. மிக முக்கியமான உங்களது வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான சில காரியங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட நம்ம காரியங்களுக்கான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இப்போ உங்களுக்கு எடுக்கிறதுக்கான நல்ல சூழ்நிலை இல்லை. நீங்க ஒரு இரண்டு நாட்கள் கழித்து எடுக்கிறது உங்களுக்கு முக்கியமான முடிவுகளுக்கு நல்ல ஒரு பலனை தருவதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் சந்திராஷ்டமங்கிறதுனால நீங்க வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல மேற்கொள்வது எந்த தடையும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்கலாம், தேவையற்ற சில பயங்கள் உங்கள் மனதில் இருக்கலாம். அதே போல அந்த பயத்தையே நினைத்துக்கொண்டு நீங்கள் இன்றைய தினம் மனதில் சில கவலைகளை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கலாம். எனவே நீங்கள் எந்த விதமான பயம் உங்களுக்கு இருந்தாலும் ஜஸ்ட் நீங்க இறை வழிபாடு மேற்கொண்டு மனதை தியானம் செய்து கட்டுப்படுத்துங்கள், கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கண்டிப்பாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குது. உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களான பொழுதுபோக்குகள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். கண்டிப்பாக பொழுதுபோக்குகளின் மூலமாக உங்களது வாழ்க்கை திசை மாறி உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை நீங்கள் பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. எனவே கண்டிப்பா நீங்க அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ள முடியும். இன்றைய தினம் பேச்சுக்களில் மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளா கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினம் உங்களோட உர-, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோர்வுகள், மந்தத்தன்மை இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வழக்கமான காரியங்களை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அந்த எந்த விதமான மாற்றமும் இல்லை. நல்ல சக்திசாலியாகவும் இருப்பீங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஏற்பட்டாலும் நீங்கள் அதை சமாளிக்கக்கூடிய, அஹ், வகையில் உங்களது சேமிப்புகள் ஏற்கனவே இருக்கிறது உங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை வகைப்படுத்தி எது முக்கியமோ அந்த செலவுகள் மட்டும் செய்யுங்க. முக்கியமான செலவுகளை மட்டும் நீங்க இன்னைக்கு செய்யுங்க. மற்ற எந்த செலவையும் சற்று தள்ளி போட்டு ஆற போட்டு பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. யாரு கண்டாது நீங்க பின்னாடி தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த செலவுகளே மறுபடியும் தேவைப்படாமல் செலவு செய்ய தேவைப்படாமல் கூட போகலாம். எனவே இப்போது எந்த செலவுகளும் நீங்கள் பட்ஜெட் போட்டு சில முக்கியமான செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு செலவுகளை மிச்சம் பண்றது, பத-, பணத்தை மிச்சம் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. தியானம் செய்யலாம். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நிதானம் உங்களுக்கு பிரதானமா அமையுங்க. லாபஸ்தானாதிபதி உச்சமடைந்திருக்கிறாரு. இன்றைய தினம் ராசி அதிபதியும் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. எல்லாமே சூப்பராகவே இருக்குது. ஆனாலும் சந்திராஷ்டமங்கிறதுனால உங்களுக்கு மனதில் மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். எனவே அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. பயணங்கள் போது உங்களது உடைமைகளை பாதுகாப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களது பொருள் ஏதாவது திருடு போக வாய்ப்புகள் இருக்கு. எனவே கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. மேலும் உங்களை சுத்தி என்ன நடக்குது, உங்களை பத்தி என்ன பேசிக்கிறாங்க, அது நீங்க இன்னைக்கு கண்டிப்பா விழிப்புணர்வுடன் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தெரிஞ்சுக்கலாம், ஆனா எதையும் அப்சர்வ் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. எதையும் பேச விட வேண்டாம். ஈவன் சோசியல் மீடியால கூட நீங்க கருத்துக்களை பதிவிட வேண்டாங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் வாலண்டியரா போய் யார்ட்டையும் சொல்ல வேணாங்க. கண்டிப்பா கொஞ்சம் பொறுமையா நாவடக்கத்தோடு இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல தினமா அமையுங்க. நம்ம துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் கலரா அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கி நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒன், நம்பர் ஒன் வந்து உங்களுக்கு லக்கி நம்பரா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. பொதுவாகவே இன்னைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களுடைய திருமணமானவர்களின் இல்வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. உங்களது இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்காக ஸ்பெஷலாக சில விஷயங்களை செய்வதற்கு காத்திருப்பாங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வேலை பளுக்கள் அதிகமாகவே இருந்தாலும் நீங்க உங்க குடும்பத்துல உங்களுக்காக சில பேர் காத்திருக்காங்கிறது நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சில வேலைகளை, முக்கியமான வேலைகளை செய்துவிட்டு சில வேலைகளை நீங்கள் தள்ளி போட்டு உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு இனிமையான நல்ல இல்வாழ்க்கை அமையுங்க. சரிங்க, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அலர்ட்டா இருங்க. எந்த விதமான முதலீடுகள் நீங்க செய்யறது அப்படின்னாலும் பல்வேறு கோணங்கள்ல ஆராய்ந்து செய்யறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப இப்பவே பண்ணி ஆகிறது அவசியம் தானா அப்படிங்கிறத யோசிச்சு செய்யறது நல்லது. இல்லைன்னா இரண்டு நாட்கள் கழித்து நீங்க தள்ளி போடுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. சில பேர் வந்து நயமா பேசுவாங்க உங்ககிட்ட, இதுல பண்ணுங்க, அது இப்பயே பண்ணுங்க, இப்பயே பண்ணீங்கன்னா தான் சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்கிற மாதிரி உங்களை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி நீங்க யாரையும் நம்பி இன்னைக்கு நீங்க எந்த விதமான முதலீடுகளும் ஈடுபட வேண்டாம். முதலீடுகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒரு ரெண்டு நாள் தள்ளி போடுங்க, அதனால ஒன்றும் பெரிய குடிமொழி போயிடாதுங்கிறதுனால கண்டிப்பா புதிய முதலீடுகளை இன்றைய தினம் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. பயணங்கள் மூலமாக உங்களது சேமிப்புகளும் சற்று குறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நீங்கள் சமாளித்து விடக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது எதிர்காலத்தை குறித்த உங்களுக்கு சில பயங்கள், குழப்பங்கள் மனசுல இருக்கலாம். இன்றைய தினம் பழைய நினைவுகள், பழைய செயல்பாடுகள் மூலமாக சில குழப்பமான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படலாங்க. எந்த விதமான குழப்பங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வழக்கமான வேலைகளை எப்பவும் போல செய்யுங்க. புதிதாக எந்த குழப்பத்தையும் நினைச்சுக்கிட்டே நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நீங்க உங்களது பொழுதுபோக்கில் ஈடுபாடு காட்டுங்கள். கண்டிப்பாக உங்களது குழப்பங்கள் இரண்டு நாட்களில் தீர்ந்துவிடும். எனவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எந்த விதமான குழப்பங்களுக்கும் இடம் தராதீர்கள். அந்த குழப்பத்தை நினைத்து கொண்டே நீங்கள் மனதில் ஒரு தேவையில்லாத பயத்தை வளர்த்துக் கொள்ளாதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது குடும்பமாக இருக்கட்டும், அல்லது உங்களது அலுவலகமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாருகிட்டையுமே இன்னைக்கு நீங்க சூழ்நிலைக்கு தகுந்தவாறு யோசிச்சு விவேகமா செயல்படுங்க. வேகமா செயல்படுறது ரொம்ப முக்கியம் இல்லைங்க. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. விவேகமா செயல்படணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுறதோ இல்லை நடந்துக்கிறதோ அல்லது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை காரியங்களை நீங்கள் திட்டமிடுறதோ கண்டிப்பா இன்னைக்கு ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. எனவே உயர் அதிகாரிகளாக இருந்தால், உங்களுக்கு ஆஃபீஸ்ல பாஸாக இருந்தால் அனுசரிச்சு போங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் வச்சுக்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினத்தில் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உண்டுங்க. எனவே வாக்குவாதத்தை தவிர்த்ததுனால உங்களுக்கு பல சிக்கல்களையும் நீங்கள் தவிர்க்க முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மூலமா டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். நான் நேற்றே சொன்ன மாதிரி உங்களுக்கும் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுனால நீங்க நமது வீடியோவை தினசரி நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே மிஸ் செய்யாம பார்க்க முடியும். மேலும் எங்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையுங்க. ஸோ டபுள் பெனிஃபிட் அதில் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டுங்க தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய மதிப்புமிக்க உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. Have a wonderful day.